மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையவே மீட்டு தரக்கூடிய தலம். மாசம் ஒரு நாள் முருகன் பூண்டி பெருமான் திருவடியை பிடிச்சுக்குங்க. எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையே ஓட்டை உடைந்த கப்பல் போல முழுகினாலும் சரி, எங்கிருந்தோ ஒரு கட்டையை கொண்டு வந்து உங்க கையில கொடுத்து சுமக்க வச்சு உங்களை காப்பாற்றுவான் ஈசன். சத்தியமா சொல்லுகிறேன், சிவனை நம்பியவர்கள் கெட்டு போனதாக சரித்திரம் கிடையாது, வரலாறு கிடையாது. எப்படியாவது உங்களை காப்பாற்றுவார். அவ்வளவு கருணை வடிவான தெய்வம் சிவன், சிவன், சிவன். அவனை சொல்லுவதற்காக தான் இந்த பிறவி எனக்கு கொடுத்திருக்கிறான் அவன். இன்னைக்கு கீழடியில் போய் பாருங்க, கீழடியில் சிவலிங்கமும் திருநீர் சம்படமும் சிவபூசைக்கான பாத்திரம்லாம் கிடைக்குது. அமெரிக்காவில் சிவலிங்கம் கிடைக்குது, ஆப்பிரிக்காவில் சிவலிங்கம் கிடைக்குது, சவுதி அரேபியாவில், மெக்கா, மெதினா எல்லா ஊர்லேயும் சிவலிங்கம் தான் இருக்குது. மொச்சக்கொட்டையில இருந்து, அரிசியில இருந்து, பலாக்கொட்டையில இருந்து, விதைகள்ல இருந்து எல்லா இடத்தையும் பாருங்க, சிவலிங்கமா தெரியும். எல்லாம் சிவலிங்க வடிவம். நீங்க சிவலிங்கம் பல்வேறு விதத்துல இருக்கு. பாடல் பட்ட தலங்கள்லயே எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது. திருப்பங்கிலிக்கு போனா ஒரு மாதிரி இருக்கும், சிறுகுடிக்கு போனா ஒரு மாதிரி இருக்கும், கழிப்பாலைக்கு போனா அங்க சிவலிங்கம் ஒரு மாதிரி இருக்கும், திருமாகறல் போனீங்கன்னா கடப்பாறை மாதிரி சிவலிங்கம் இருக்கும், சதுரகிரி போனீங்கன்னா பெரிய மேலே இருக்கிற மலையில இருக்கிற சாமி பெரிய பாறை போல இருப்பார், கீழே இருக்கிற சாமி சாஞ்சி இருப்பார். கேதாரத்தில் ஏதோ ஒரு பாறை போல இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு யாத்திரை போயிருந்தோம் அந்த கேதாரில். இந்த பழமொழி சொல்லுவாங்க கிராமத்தில், இந்த நாய்க்கு செக்குன்னு தெரியாது, சிவலிங்கம்னு தெரியாதுன்னு. ஒரு ஆள் கேட்குறான், யார் அந்த ஆளை பார்த்து, ஐயா 50,000 ரூபாய் செலவு பண்ணிட்டு இந்த பாறையை பக்கம் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கேட்குறான். எது அவன் நினச்சிக்கிட்டான், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கும், அங்கே போனால் ஃபோட்டோ கட்ட எடுக்கலாம், இப்படி அங்கே கேதாரம் போனால் தெரியும். இப்போ திருவண்ணாமலை மலை மாதிரியெல்லாம் கிரீடம் வச்சு நகையெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு பாறை மாதிரி இருக்கும், அது மேலே செந்தூரத்தையும் நெய்யையும் அபிஷேகம் செய்து இப்படி போட்டிருப்பாங்க. நம்ம ஒரு இப்படி சின்ன பாறை மாதிரி இருக்கும், அப்படி கூம்பா அப்படி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இவன் என்னன்னே ஒன்றும் புரியலை, இவனுக்கு கங்கைன்னு என்னன்னு தெரியாது, காவி கையில் பணம் இருக்குது, சரி கூப்பிட்டாங்களே நம்மளும் போவோம்னு வர்றது. இந்த மாதிரி எல்லாம் யாத்திரையே போகக்கூடாது. அவங்க கூட போனால் இருக்கிற புண்ணியமும் வாங்கிட்டு போயிருவான் அவன், எல்லாம் ஓடி போயிடும். இப்போ நான் சொன்ன இந்த ஆப்பிள் கதை, அந்த கதை தான். அவன் சொல்கிறான், ஐயா இந்த பாறையை பார்க்கத்தான் கூட்டி வந்தீங்க அவ்வளோ தூரம் ஹெலிகாப்டரில், அது எவ்வளோ பெரிய தலம்.